வணக்கம். இன்று சஷ்டி. எங்கள் இல்லத்தில் ஓம் சரவணபவ வேலனுக்கு, முருகனுக்கு, கந்தனுக்கு, சரவணனுக்கு இன்று சஷ்டி பூஜை நடைபெற்றது. வாழ்வில் எல்லா சுகங்களையும் பெற்று நல்வாழ்வு வாழ, அனைத்து செல்வங்களும் பெற்று நல்வாழ்வு வாழ முருகனின் திருவடியை வணங்கி சஷ்டி பூஜை நடைபெற்றது. எல்லாம் வல்ல இறைசக்தியான நம் தமிழ் கடவுள் முருகர், அவர் முருகர் இந்த மாதம் தை மாதம் இன்னும் 2 நாட்களிலே தைப்பூசத்தினுடைய திருவிழாவுக்கு கொடியேற்றம் நடைபெற இருக்கின்றது. பழனிக்கு பாத யாத்திரை செல்பவர்கள் ஏற்கனவே மாலை அனுபவித்து அனைவரும் நடைப்பயணமாக மேற்கொள்வதற்கு தயாராக உள்ளனர். ஆங்காங்கு அன்னதானங்கள் நடைபெறும். இந்த வாரம் முழுவதும் 11இலிருந்து 13ஆம் தேதியில் வரை அந்த 3 நாட்களும் பெரும்பான்மையான மக்கள் அனைவரும் பழனியை நோக்கி அறுபடை வீடுகளுக்கு பயணம் மேற்கொள்வர். ஆன்மீக பயணத்தில் அனைவரும் வெற்றியடைந்து அவரவர் வாழ்வு சுகம் பெற மயிலிறகு யூடியூப் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஓம் சரவணபவ குருவே நமக, குண்டலினியே நமக. ஓம் சரவணபவ குருவே நமக, குண்டலினியே நமக. ஓம் சரவணபவ குருவே நமக, குண்டலினியே நமக. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்று, ஈசனுடன் ஞானமொழி பேசு முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகமொன்று, குண்டுருவ வேல் வாங்கி நின்ற முகமொன்று, மாறும்படை சூரரை வதைத்த முகமொன்று, வள்ளியை மணம்புணர வந்த முகமொன்று, ஆறுமுகமான பொருள் நீயருள வேண்டும் ஆதி அருணாசலமாயமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலமாயமர்ந்த பெருமானே, ஆதி அருணாசலமாயமர்ந்த பெருமானே. அருமுருகா குருமுருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகா அண்ட சராசரனே வேல் காக்க நீ காக்க முருகா. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவா.
இல்லந்தோறும் இனிய நிகழ்வு நடைபெறட்டும். சஷ்டி முருகன் நம்மை காக்கும் தெய்வம் தமிழ் கடவுள். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. வாய்மையே வெல்லும். மயிலிறகை ஆதரிப்பீர், வெற்றியடையச் செய்வீர். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.